வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை வண்ணாரப்பேட்டை வடக்கு பைபாஸ் ரோட்டில் வாசன் கண் மருத்துவமனை நடத்திய சர்க்கரை நோயாளிகளுக்கான சிறப்பு இலவச கண் விழித்திரை பரிசோதனை முகாம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் ரூபாய் 4000 மதிப்புள்ள கண் விழித்திரை ஸ்கேன் இலவசமாக பார்க்கப்பட்டது. இம்முகாமில் கம்ப்யூட்டர் கண் பரிசோதனை, கண் கண்ணாடி பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை, சர்க்கரை நோய் கண்டறிதல் ஆகிய சிறப்பு பரிசோதனைகள் வழங்கப்பட்டது. இந்த இலவச மருத்துவ முகாமில் மருத்துவர்கள் ஏ சொக்கநாதன், பி சுப்புலட்சுமி, PV Amrita, SR Ramalakshmi ஆகியோர் ஆலோசனை வழங்கினார்கள். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இதன் ஏற்பாடுகளை வாசன் கண் மருத்துவமனை நிர்வாகம் செய்திருந்தது.
நான் வாசன் ஐ கேர் திருநெல்வேலி வண்ணார்பேட்டையிலேருந்து டாக்டர் சுப்புலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் வந்து வாசன் ஐ கேர் வண்ணார்பேட்டையில் ரெட்டினா கண் விழித்திரை முகாம் நடத்திட்டு இருக்கோம். இது மெயினாக பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸ்க்காண்டி நம்ம பண்ணுறது. ஸோ சுகர்னால கண்ணோட விழித்திரை நரம்புகளில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம ஆரம்ப ஸ்டேஜிலே கண்டுபிடிச்சோம் அப்படின்னா சரி பண்ணிக்கலாம். அடுத்தடுத்த ஸ்டேஜ் போச்சு அப்படின்னா கண் பார்வை இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கப்போ அவங்களுக்கு தொந்தரவு எதுவுமே இருக்காது. அதனால தான் நாங்கள் இன்றைக்கி இலவச முகாம் வச்சு கண்ணோட சுகர் இருக்கிற எல்லா பேஷண்ட்ஸையுமே வர சொல்லி கண்ணோட விழித்திரை நரம்பு செக் பண்ணுறோம். பண்ணி ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு எப்படி சுகர் கண்ட்ரோல் பண்ணணுங்கிறது சொல்கிறோம். ஸோ அடுத்த ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணி இதுக்கு மேலே பாதிப்பு ஏற்படாமல் பார்த்துக்கலாங்கிற அவேர்னஸுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லா சுகர் பேஷண்ட்டுமே ஃபஸ்ட்டு எல்லா பேஷண்ட்டுமே உங்களுக்கு சுகர்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச உடனே ஒரு கண் விழித்திரை நரம்பு செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நரம்பு செக்கப்பில் நார்மல் அப்படின்னு வந்துருச்சுன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை கண்ணோட விழித்திரை நரம்பு செக் பண்ணிக்கோங்க. இல்லை முதல்ல நீங்கள் செக் பண்ணும்போதே கண்ணோட விழித்திரை நரம்புகளில் பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா வருஷம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை கண்ணோட விழித்திரை நரம்பு செக் பண்ணிக்கணும். இதோட முக்கியத்துவம் என்னென்னா நம்மளோட கண்ணோட நரம்பு நார்மலாக இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுதான் கண்ணோட விழித்திறமையோட நார்மல் இது. ஸோ இப்போ சுகர்னால பாதிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மாதிரி இருக்கும். ஒரு சின்ன 2-3 இரத்த கசிவுகள் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் கண்டுபிடிக்கிறதா மெயினாக இந்த முகாமோட நோக்கமே. ஏன்னா இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவுமே கொடுக்காது. ஸோ இது அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகும்போது இந்த மாதிரி கண்ணோட விழித்திறமை முழுமையும் இரத்த கசிவாயிரும். ஸோ இந்த ஸ்டேஜுக்கு போகக்கூடாதுன்னா சுகர் கண்ட்ரோல் பண்ணணும். விழித்திரை நரம்பு வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும். ஸோ இன்னைக்கு அதோட முகாமில் நிறைய பேர் பங்கேற்றிருக்காங்க. கண்ணோட விழித்திறமைக்கு நரம்புக்குள்ள ஸ்கேனுமே நம்ம பண்ணுறோம். ஸோ இதுதான் கண்ணோட விழித்திரை நரம்போட நார்மல் ஸ்கேன். ஸோ சுகரால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி நீர்த்தேக்கங்கள் வந்து கண்ணோட நரம்புகளில் வீக்கங்கள் எல்லாமே ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஸ்கேனுமே இன்னைக்கு வர எல்லா பேஷண்ட்ஸ்க்குமே நம்ம பண்ணுறோம். நிறைய பேர் இன்னைக்கு வந்திருக்காங்க, செக் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ இந்த முகாமில் நிறைய பேருக்கு பங்கேற்றிருக்காங்க. எல்லாத்துக்குமே விழித்திரை நரம்புகள் செக் பண்ணிட்டு இருக்கோம், ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் இந்த முகாம் மூலமாக பயனடைந்திருக்காங்க.
UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.